அனைவருக்கும் வணக்கம். நிக்சனை தான் நம்ம எல்லாம் காஜி காஜின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொடூர சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. அதுவும் கேமரா இதுக்கே நடந்திருக்கு. நான் அந்த ஃபோட்டோவெல்லாம் போட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து அர்ச்சனா வந்து பண்ணிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவும் ரவீனாவும் என்ன நினச்சாங்கன்னே தெரில. அந்த ஃபோட்டோவில் பாருங்கள் என்னென்னமோ பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க மக்களே. நிக்சன் வந்து இதை பண்ணா அப்படின்னா நம்ம எப்படி பேசுவோம்னு சொல்லி தெரியும். ஆனால் இதை வந்து ரவீனா பண்ணுறாங்க. கேமராவில் வேறு அது தெரியுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அப்படியே இவங்க மேலே அவங்க படுத்து விழுறாங்க. ஐயையோ, அதை எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரில. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Very sad, very sad. இதை கேட்டால் அடுத்து பெண்கள் அப்படின்றவாங்க. அப்படி பார்த்தா கூட இதே மாயாவும் பூர்ணிமாவும் பண்ணால் அது தப்பாக பேசுவோம் எல்லாரும். ஆனால் இவங்க பார்த்தீங்களா அதை விட கொடூரமாக காஜியாக இருக்கும் போல இருக்குது. எப்பா சாமி, நேத்தான் ரவீனாவோட சண்டை போட்டுச்சு, இன்றைக்கி என்னடானா கட்டி பிடிச்சி உருண்டு இருக்குது. என்னமோ பண்ணட்டும். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.